தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக நடிகை விஜயலட்சுமி கடந்த 2011ஆம் ஆண்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். 2012இல் புகாரை திரும்ப பெற்றுக் கொண்டார். இந்த விசாரணை தற்போது மீண்டும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தருமபுரியில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான் கூறுகையில், ஒரு நடிகை ஒரு பெண் சொன்னால் அது குற்றமாகிவிடுமா? 1000 பேர் 1000 சொல்லலாம், ஆனால் புகார் கூறிவிட்டாலே குற்றவாளி என்று முத்திரை குட்டி விடுவதா? எனக்கு திருமணமாகும் போது அந்த நடிகை இதை நிறுத்தி இருக்கலாம். எனக்கும் அவருக்கும் திருமணமாகி இருக்கிறது என்றால் அதற்கு ஆதாரம் எங்கே? நான் அவருக்கு 7 முறை கட்டாய கருக்கலைப்பு செய்தேனாம். அப்படி என்றால் ஒரே ஆண்டில் 7 முறை கருக்கலைப்பு சாதனையாளர் நான் தான். அதுவும் சிறையில் இருந்தபடியே கட்டாய கருக்கலைப்பு செய்ய முடியுமா? நானே நெருக்கடியில் நின்று கொண்டு இருக்கிறேன். இதுல நடிகைக்கு கொடுக்க என்கிட்ட எங்க 2 கோடி ரூபாய் இருக்கு? ஒரு முறை வாழ்றதுக்கு வழி இல்லை, நான் இறந்து விடுவேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஆடியோவை நடிகை 15 ஆண்டுகளுக்கு முன்பு அனுப்பியிருந்தார். அது கூட எனக்கு அனுப்பவில்லை. என் வீட்டில் வேலை செய்த ஒருவர் மூலமாக உதவி கேட்டார். அதனால் தான் மாதம் 50,000 என 2-3 மாதங்களுக்கு கொடுக்குமாறு கூறினேன். அந்த ஆடியோவை நீங்கள் கேட்டால் உங்களுக்கு உதவ வேண்டும் என்று தோன்றும். அந்த அளவுக்கு அவர் அழுதபடியே பேசினார். உதவி என்றால் கொடுத்து தொலைக்க வேண்டியதுதான், மற்றபடி அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.